வணக்கம் நண்பர்களே, நான் தான் லவ்லி ஃபேன்சி ஜலாலுதீன் திருச்சியிலிருந்து. இப்போ எனக்கு வந்து அவுட் கோயிங் ரொம்ப சீப்பாக இருக்கணும். ஆனால் அதிகமாக பேச மாட்டோம், கம்மியாக தான் பேசுவோம். ஏன்னா வீட்டில் இருக்க தாத்தா பாட்டிங்கெல்லாம் வந்து அதிகமாக இன்கமிங் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவுட் கோயிங் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஏரியாவில் கவரேஜ் சிறப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பிஎஸ்என்எல் சாய்ஸ் யூஸ் பண்ணலாங்க. மாதத்துக்கு, அதாவது 35 நாளைக்கு 107 ரூபா ரீசார்ஜ் பண்ணாலே உங்களுக்கு 200 நிமிஷம் ப்ளஸ் 3 ஜிபி டேட்டா கிடைக்கும். 35 நாள் வேலிடிட்டி கிடச்சிரும். இல்லை எனக்கு கொஞ்சம் லாங் டேர்ம் பிளான் வேணும் அப்படின்னா 1198 போட்டிங்கன்னா முழுசாக ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து மாதத்துக்கு 300 நிமிஷமும் ப்ளஸ் 3 ஜிபி டேட்டா, மாதத்துக்கு 30 எஸ்எம்எஸும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிளானு எந்த கம்பெனிலையுமே கிடையாதுங்க. இருக்கிறதுலே ரொம்ப சீப்பான பிளான் இந்த பிஎஸ்என்எல்ல சொன்னால் நான் இந்த ரெண்டு பிளான் தான். இதில் நீங்கள் அன்லிமிட்டெட் வேணும் ஒரு மாதத்துக்கு அப்படிங்கிற பட்சத்தில் 147 போயிடலாம். மாதம் 30 நாளைக்கு ஒரு தடவை 147. இல்லை மினிமமாக தான் நாங்கள் ரீச் அவுட் கோயிங் பண்ணுவோம் அப்படிங்கிற பட்சத்தில் 107 சிறப்பாக இருக்கும். வருஷத்துங்கிறப்ப 1198. இந்த பிளானை சூஸ் பண்ணுங்கள். கடைக்காரங்கள்ட்ட ரீசார்ஜ் பண்ணுங்கள். ஆன்லைனில் ரீசார்ஜ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட 2 ரூபா சர்வீஸ் சார்ஜும் எடுப்பாங்க. ப்ளஸ் நீங்கள் கேட்குற கேள்விக்கும் அதில் பதில் இருக்காது. ஆனால் கடையில் போய் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்கள் கேள்விக்கும் அவங்க பதில் சொல்லுவாங்க. ப்ளஸ் உங்கள் சந்தேகத்தையும் தீர்த்துக்கிறலாம். அதுபோக ஒரு குடும்பத்தை வாழ வைத்த பெருமை உங்களை சேரும். அதனால் கடையில் ரீசார்ஜ் பண்ணுங்கள், நல்லா இருக்கும்.